Welcome to share market. Share மார்க்கெட்னா என்ன, ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் வந்து அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா, சென்செக்ஸ் என்னாச்சு, நிஃப்டி என்னாச்சு, டாப் லூசர்ஸ் யார், டாப் கெய்னர்ஸ் யாருன்னு எல்லாமே பார்ப்போம். Welcome to Tamil millionaires. வணக்கம். போடலாம் போலாம். மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஓப்பன் ஆச்சு. அந்த மூமெண்டம் வந்து அப்படியே லாஸ்ட் ஈவினிங் வரைக்குமே வந்து கண்டினியூ ஆகிட்டு மார்க்கெட் வந்து லாஸ்ட் முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ரீசன்ஸ் என்னன்னு பார்க்கும்போது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நெட் பையர்ஸாக இருக்காங்க. லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக வந்து நெட் செல்லர்ஸாக இருந்தாங்க. இப்போ அவங்க நெட் பையர்ஸாக மாறி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான நியூஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குளோபலான இந்த இஸ்ரேல் ஹமாஸ் வாரம் வந்து இப்போ கிட்டத்தட்ட முடிஞ்சது. Trump வந்து அதுக்கு மத்தியஸ்தம் பண்ணி வச்சு அதுக்கு பேரெல்லாம் வாங்கிட்டாரு. பட் இருந்தாலும் வந்து போர் முடிஞ்சது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குளோபலான அந்த வார் உடைய இம்பாக்ட்டும் வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு பாசிட்டிவான சென்டிமெண்ட் எல்லாருக்குமே இருக்கிறனால மார்க்கெட் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் மூமெண்டம் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இந்த வீக்கில் மட்டுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து உயர்ந்திருக்கு. அதே மாதிரி மற்ற விஷயம் என்னன்னு பார்க்கும்போது க்ளோ கோல்டும் சில்வரும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு பர்சன்டேஜ் வந்து கரெக்டாக இருக்குது. நம்மளுடைய நிஃப்டியில் வந்து எந்தெந்த ஸ்டாக்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா Tata Steel வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கரெக்டாக இருக்குது. நேற்றெல்லாம் பயங்கரமான ஒரு ரேலியில் இருந்தாங்க, கிட்டத்தட்ட த்ரீ பர்சன்டேஜ் மேலே ரேலியில் இருந்தாங்க. ஏன்னா யூரோப்பியன் யூனியன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலுக்கு வந்து அவங்க உள்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பிளான்ஸ்க்கு வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் வாரம் வந்து முடிஞ்சதுனால இப்போ வந்து அந்த குளோபலான அந்த ஸ்டீல் அதுக்கப்புறமா அந்த மெட்டல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டிமாண்ட் ஏறி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சைனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டீல் ப்ரொடக்ஷனை வந்து கட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரீசன்ஸில் இருக்கிறதுனால வந்து நம்மளுடைய மெட்டல் ஸ்டாக்ஸ் வந்து நேற்று பயங்கரமான ஒரு ரேலி. இந்துஸ்தான் காப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் அளவுக்கு ஏறி இருந்தது. ஸோ அதே மாதிரி டாடா ஸ்டீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு நேற்று ஏறி இருந்தனால இன்னைக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு பண்ணதுனால ஜஸ்ட் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ருபீஸ் வந்து ஒரு ஸ்டாக்குடைய ப்ரைஸில் Tata Steel வந்து குறைஞ்சிருக்கு. One seventy three point eight சிக்ஸ்ன்ற price ரேஞ்சிற்குள்ள Tata Steel வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இன்னைக்கு நம்மளுடைய நிஃப்டி ஃபிஃப்டியில் எந்த ஸ்டாக் வந்து பெருசாக கரெக்டாக இருக்குன்னு பார்க்கும்போது T C S உடைய ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேஜரான ரீசன் என்னன்னு பார்க்கும்போது நேற்று வந்து fiscal year two thousand twenty six வந்து பார்த்தீங்கன்னா T C S வந்து Q two results வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. Q two results அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது வந்து year year on year growth வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் காட்டியிருந்தாங்க ரெவன்யூவில். அதே மாதிரி வந்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்குன்ற மாதிரி காட்டியிருந்தாங்க ரெவன்யூவில். பட் நெட் ப்ராஃபிட் வரும்போது இங்கே தான் வந்து மேஜரான ஒரு இஷ்யூ இருக்குது. குவார்டர் ஆன் குவார்டருக்கு வந்து பார்க்கும்போது ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிருக்காங்க. அதாவது குவார்டர் ஆன் குவார்டருக்கு வந்து ரெவன்யூ பார்க்கும்போது த்ரீ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் ஏறி இருக்காங்க. பட் ப்ராஃபிட் பார்க்கும்போது ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்டர் டிக்ரீஸ் ஆகிருக்காங்க. இதுக்கான மேஜரான ரீசன் என்ன, இதில் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது லாஸ்ட் குவார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எம்ப்ளாயிஸ் வந்து கட் பண்ணாங்க. எம்ப்ளாயிஸ் கட் பண்ணி தான் வந்து அவங்களுடைய ப்ராஃபிட்டை வந்து உயர்த்தின மாதிரி காட்டினாங்க. பட் இந்த குவார்டரில் வந்து அது பண்ண முடியாதனால வந்து அவங்களுடைய குவார்டர் ஆன் குவார்டருடைய ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட இப்போ எவ்வளோ முடிஞ்சிருக்குன்னா பன்னிரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு கோடின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குவார்டர் ஆன் குவார்டர் வந்து பார்க்கும்போது ப்ராஃபிட் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க காட்டியிருக்காங்க.
இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து எல்லாருக்குமே எப்படி இருந்துச்சுன்னா, ஓகே அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து பயங்கரமாக ஒரு இன்க்ரீஸ் இருக்கும்னு பார்த்தாங்கன்னா, பட் ஆனால் அது கிடையாது. இயர் ஆன் இயர் க்ரோத்க்கே வந்து பார்க்கும்போது ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டிசிஎஸ்ன்றது நம்மளுடைய நிஃப்டியில் வந்து பயங்கரமான ஒரு வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு ஷேரு. அது மாதிரி நம்மளுடைய இந்தியா லெவலில் பார்க்கும்போதே டிசிஎஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி. அதனுடைய இயர் ஆன் இயர் க்ரோத்தே வந்து பார்த்தீங்கன்னா just one point four percentage தான் இருக்குன்றது வந்து யாரும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா வந்து ஜஸ்ட் இவ்வளோ ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் ஏறி இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் ஒரு பயம் இருக்கும்ல. அந்த சென்டிமெண்ட்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிசிஎஸ் வந்து கரெக்டாக இருக்குது. லாஸ்ட் ஒரு ஃபோர் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஐடி செக்டார் பயங்கரமான ஒரு ரேலியில் இருந்துச்சு. முக்கியமாக டிசிஎஸோட ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுபாலேருந்து கிட்டத்தட்ட மூணாயிரத்தி நூறுரூபா அளவுக்கு கொண்டு போனாங்க. பட் ஆனால் இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. பட் பெருசாக கரெக்ட் ஆயிடுச்சான்னு கேட்டால் just two point five percentage கரெக்டாக இருக்குது. பட் அப்கமிங் டேஸில் கண்டிப்பாக கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு ஒன் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆகிற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ வந்து ஜஸ்ட் வெயிட் பண்ணி பாருங்கள். ஐடி செக்டர் வந்து லாஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு டூ இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷரில் இருக்கும். ஏன்னா வந்து நம்மளுடைய இந்தியன் செக்டர்ஸ் வந்து இந்தியன் ஐடி செக்டரில் இருக்கவங்க ஏ அடாப்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஏ அடாப்ட் பண்ணுறதுல ரொம்ப ஸ்லோனஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணுறதுனால நம்மளுடைய ஐடி செக்டர் வந்து பயங்கரமான ஒரு ப்ரெஷரில் இருக்குது. கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோங்க டிசிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும். நம்மளுடைய நிஃப்டி ஃபிஃப்டியில் யாரெல்லாம் பெருசாக மூவர்ஸாக இருந்தாங்க பாசிட்டிவ்ல நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தோன்னா டி Cipla வந்து பயங்கரமான ஒரு மூவர்ஸ் இருந்தாங்க. கிட்டத்தட்ட த்ரீ பர்சன்டேஜ் மேலே வந்து ஏறி இருந்தாங்க. இதுக்கான ரீசன்ஸ் என்னன்னா லா லாஸ்ட் வந்து நம்ம Trump வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி வந்து ஃபார்மாக்கெல்லாம் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டேரிஃப் போடுவேன், அங்கே பிளான்ட் இல்லாதவங்களுக்கு அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. பட் ஆனால் நம்மளுக்கு எல்லாமே ஒரு சின்ன ஒரு டவுட் இருந்துச்சு, இந்தியாவுடைய ஜெனரிக்ஸ் அவங்களுக்கு வந்து அந்த டேரிஃப் இருக்குமா, ஏன்னா வந்து பிராண்டட் மெடிசனுக்கு தான் இந்த டேரிஃப்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் இருந்தாலும் ஜெனரிக்ஸ்க்கும் இதனால் அஃபெக்ட் ஆகுமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருந்தது. அது மாதிரி தான் அங்கே பிளான்ட் இருக்கிறவங்களுக்கு அந்த டேரிஃப் இல்லை அப்படின்னு சொன்னாலும் எல்லாருக்குமே ஒரு மார்க்கெட்டில் வந்து ஏன்னா Trump வந்து எப்போ எந்த மாதிரி பேசுவார்னு யாருக்குமே எதுவுமே தெரியாதனால வந்து எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துச்சு. பட் ஆனால் அதனால் வந்து நம்மளுடைய ஃபார்மா செக்டர்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே கரெக்டாக இருந்துச்சு. பட் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா ஜெனரிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது கிடையாது, டேரிஃப் கிடையாதுன்னு சொன்னனால இப்போ வந்து நம்மளுடைய ஃபார்மா செக்டர்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமான ஒரு ரேலி. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா Cipla வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ் மேலே வந்து ஏறி இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய இன்னைக்கு பயங்கரமான ஒரு செக்டர் எது பயங்கரமாக ஏறிச்சுன்னு பார்க்கும்போது அது வந்து நம்மளுடைய பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் அவங்களாம் வந்து பயங்கரமான ஒரு ரேலி இருந்தாங்க. கிட்டத்தட்ட பப்ளிக் செக்டரில் இருக்கக்கூடிய எஸ்பிஐயாக இருக்கட்டும், இல்லை ஓஎன்ஜிசியாக இருக்கட்டும், இல்லை என்பி என்டிபிசியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு ரேலியில் இருந்தாங்க. எஸ்பிஐயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ பர்சன்டேஜ் மேலே ஏறி இருக்காங்க. ஓஎன்ஜிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஏறி இருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து வந்து பப்ளிக் செக்டரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸும் வந்து பயங்கரமான ஒரு ரேலி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மா செக்டருக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு இது கிடைச்சிட்டு இருந்தது இன்றைக்கி மொமெண்டம். அதே மாதிரி வந்து ஃபார்மல் நம்ம நம்மளுக்கு கொஞ்சம் எல்லாருமே ஒரு சிலரெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. Natco வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ வந்து நல்லா ஒரு எயிட்லேருந்து டென்னுக்குள்ளே தான் எப்பவுமே இருக்குது. ஸோ அதை வந்து கன்சிடர் பண்ணலாமான்னு சொல்லி நிறைய பேர் அதை வந்து ஃபேவரட் ஸ்டாக்காகவே வச்சிருப்பாங்க Natco-வை. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து ஏறி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா Natco-வில் வந்து பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் இன்னைக்கு. ஏன்னா ஃபோர் பர்சன்டேஜ், ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து டேரிஃப் அந்த இது அறிவிச்ச உடனே Natco பயங்கரமாக கரெக்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட எட்நூற்றி அறுபது எட்நூற்றி எழுபது ரூபாய் இந்த ஒரு ஷேரோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூறு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கெல்லாம் போயிருந்தது Natco-டைய ஒரு ஷேரோடைய ப்ரைஸ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த ஜெனரிக்ஸ் தான் ஜெனரிக்ஸ்க்கு வந்து அந்த டேரிஃப்லாம் இல்லைன்ற மாதிரி அவரால் சொன்னதுனால திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா Natco வந்து பழைய ஃபார்ம் கொண்டாங்க. இப்போ எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்குது ஒரு ஷேரோடைய ப்ரைஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பது பாயிண்ட்ஸ் ஏறி இருக்காங்க.
சன்ஃபார்மா வந்து பெருசாக முன்னையும் கரெக்ட் ஆகலை. ஆனால் இப்போ வந்து பயங்கரமான ஒரு ரேலிலும் இல்லை. ஜஸ்ட் வந்து பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் மட்டும் அவங்க ஏறி இருக்காங்க. இது வந்து சன்ஃபார்மாவுக்கு. இதே மாதிரி தான் மற்ற ஃபார்மா செக்டர்ஸ்லையும் எல்லாமே பயங்கரமான ஒரு ரேலியில் இருந்தாங்க. அப்புறமா டிவிஸ் லேபாரட்டரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி இருபது பாயிண்ட்ஸ் நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாசிட்டிவ் ஏறி இருக்காங்க. ஸோ இதான் வந்து ஃபார்மா செக்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பயங்கரமாக ஒரு ரேலியில் அதான் வந்து அந்த ஜெனரிக்ஸ்க்கு வந்து அந்த டேரிஃப் இல்லை அப்படின்னு சொல்லி Trump சொன்னதுனால எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவான ஒரு மொமெண்டம் கிடச்சி எல்லாருமே வந்து பாசிட்டிவான சென்டிமெண்ட்னால எல்லாருமே வந்து மார்க்கெட்டில் இன்றைக்கி ஃபார்மா செக்டரையும் ப்ரைவேட் செக்டரையும் பயங்கரமாக ஏற்றிட்டாங்க. நாமளும் நம்ம வீடியோலாம் சொல்லித்தான் இருப்போம், ஐபிஓன்னு சொல்லிட்டு வந்தாவே நீங்கள் வந்து எது என்னன்னு சொல்லிட்டு பார்க்காம வந்து அப்ளை பண்ணிடாதீங்க. ஐபிஓவில் வந்து நிறைய ட்ராப் இருக்கும், மா மாட்டிப்போன்னு சொல்லிட்டு நிறைய டைம் நாமளும் சொல்லியிருக்கோம். எந்த ஐபிஓ வந்தாலும் அதை வந்து ஃபண்டமெண்டலாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் பார்த்து தான் நம்ம செக் பண்ணி தான் வந்து ஐபிஓக்கு அப்ளை பண்ணணும். அதனால தான் அந்த ஐபிஓக்கு நம்ம அப்ளை பண்ணணும்னா அந்த கம்பெனியோடைய எல்லா ஃபண்டமெண்டல்ஸும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். சும்மா ஐபிஓ நம்ம போகிறோன்னா ஒரே நாள் ஒரு மூணு நாள் நாலு நாளில் வந்து அந்த ஐபிஓ முடியறதுக்குள்ள நம்ம பார்த்தீங்கன்னா பய சப்போஸ் நம்மளுக்கு அது வந்து கிடச்சிச்சுன்னா பயமாக நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் கிடச்சிரும். ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரரூபா நம்ம வந்து எடுத்துடலாம் ஒரு லாட்டுக்கு. இப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு லாட்டில் நம்ம போகிறோம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அந்தளவுக்கு நம்ம வந்து ப்ராஃபிட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் நினைச்சி பண்ண வேணாம். ஒரு சில ஐபிஓவில் வந்து மாட்டிப்போம்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து we work இந்தியாவுடைய ஐபிஓ வந்து இன்றைக்கி லிஸ்ட் ஆச்சு, ஃப்ளாட்டாக லிஸ்ட் ஆச்சு. எந்த ஒரு கிரே மார்க்கெட் ப்ரீமியமும் இல்லை, எந்த ஒரு ப்ரீமியம் அமௌண்ட்டும் இல்லாமல் வந்து ஃப்ளாட்டாக லிஸ்ட் ஆகிட்டு அதில் வந்து இன்றைக்கி வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஸ்லிப்பும் ஆயிருக்கு. ஸோ இதான் வந்து போட்ட காசு கூட எடுக்க முடியல. இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி வந்து ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட்ஸ்க்கும் ஆச்சு. ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட்ஸும் வந்து ஃப்ளாட்டாக லிஸ்ட் ஆனது. பட் அதுக்கப்புறமா வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து விழுந்துச்சு. விழு அப்போ அவங்க ஃபைவ் பர்சன்டேஜ் இல்லை, ஒரு டூ டு த்ரீ பர்சன்ட் விழுந்தாங்க. பட் ஆனால் மேலே இங்கேயும் மேலே இங்கேயும் ஆசிலேட் ஆகிட்டே இருந்தது ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ we work India அந்த ஐபிஓக்கும் ஆயிருக்கு. ஸோ இதனால தான் சொல்கிறது, ஐபிஓ பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக வந்து அந்த ஐபிஓடைய கம்பெனிஸோடைய டீட்டெயிலை வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம பண்ணணும்னு சொல்கிறது. ஸோ இது வந்து we work India வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் இங்கே ஒரே நாளில் வந்து கரெக்டாக இருக்கிறனால வந்து இது வந்து எல்லாருக்கும் ஒரு இண்டிகேஷன்ஸ். ஸோ வந்து பார்த்து இது பண்ணுங்கள் ஐபிஓ பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டாடா கம்யூனிகேஷன்ஸ் அவங்களோட ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து இன்றைக்கி ரேலியில் இருக்காங்க. இதுக்கான மேஜர் ரீசன் என்ன நம்ம பார்க்கும்போது TCS வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ் அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண போகிறாங்க. டேட்டா சென்டர் பிளான்ஸில் டாடா கம்யூனிகேஷன் வந்து அது கொடுக்க போகிறாங்க. ஏன்னா டாடா வந்து ஒரு பெரிய ஈகோ சிஸ்டம், எல்லாமே அவங்களுக்குள்ளே பண்ணிப்பாங்க. ஸோ இப்போ டாட்டாவுடைய ஈவியாக இருக்கட்டும், ஈவி கூட வந்து டாடா எலக்ஸிலேருந்து வந்து சாஃப்ட்வேர் வந்து அவங்க வாங்கிக்கிறாங்க. இதுதான் வந்து டாட்டாக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து டாடா ஸ்டீலுக்கிட்ட இருந்து ஸ்டீல்ஸ் எல்லாமே அவங்க வாங்கிப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா அது வந்து பயங்கரமான ஒரு ஈகோ சிஸ்டம்னால எல்லாம் அவங்களுடைய ஷேர்ஸ் வந்து ஒரு இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அது சுற்றி சுற்றி அவங்களுக்குள்ளே நடக்கிறனால அது வந்து பயங்கரமான ஒரு விஷயமா இருக்கும் டாட்டாவை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா TCS வந்து இவங்க பயங்கரமாக ஒரு டேட்டா சென்டர் பிளான்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்குறேன், டாடா கம்யூனிகேஷன் மூலமாக அதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கனால டாடா கம்யூனிகேஷன்ஸ் வந்து பயங்கரமாக ஒரு ரேலியில் இருக்காங்க. ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து ரேலியில் இருக்காங்க டாடா கம்யூனிகேஷன்ஸோட ஷேரோடைய ப்ரைஸ். ஸோ இதான் வந்து ரீசன்ஸ் ஏன் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா டாடா கம்யூனிகேஷன் ஏறிடுச்சு அப்படின்னு போது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பயங்கரமான ஒரு ரேலியில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இந்த அவங்களுடைய ஷேரோடைய ப்ரைஸ் வந்து அக்டோபர் ஸ்டார்டிங்கில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒன்பதாயிரத்து அறநூறு இருக்காங்க. பட் இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது பத்தாயிரத்து ஐநூறு பத்தாயிரத்து அறநூறுக்கெல்லாம் போனாங்க. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி டூ பர்சன்டேஜ் வந்து ரேலியில் இருந்துச்சு டாடா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாடா கேபிட்டல் வந்து லிஸ்ட் ஆகுது, அதுக்கப்புறமா வந்து டாடா சன்ஸ் வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாம் மார்க்கெட்டில் சுற்றிட்டே இருந்தனால எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெகுலேஷன் தான் வந்து மேக்ஸிமம் வந்து மார்க்கெட்டில் அந்த லிக்விடிட்டி வந்து பயங்கரமாக மூவ் பண்ணுறது. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டாடா கம்யூனிகேஷன்ஸ் அது மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி டாடா இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் அந்த மாதிரி நடந்துச்சுன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்மால் கேப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு ரேலியில் இருந்தாங்க. அது வந்து நம்மளுடைய ஐநாக்ஸ் விண்ட், எஸ்டபிள்யூ சோலா இது மாதிரி வந்து ரினியூவபிள்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து சவுத் இந்தியன் பேங்க் அந்த மாதிரியான பேங்க்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த ஸ்மால் கேப்ஸில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக ஒரு ரேலி கொடுத்துருந்தாங்க. இதுக்கான ரீசன்ஸ் என்னன்னு நம்ம பார்க்கும்போது வந்து அவங்களுடைய கியூ டூ ரிசல்ட்ஸ் எல்லாம் வருது, அதோடைய ஆன்டிசிபேஷன்ஸ் இருக்குது, இது மாதிரியெல்லாம் ஒரு விஷயங்கள் இருக்கனால எல்லா ஒரு ஸ்மால் கேப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேலியில் இருந்தாங்க. ஒரு த்ரீ பர்சன்டேஜ் ஃபோர் பர்சன்டேஜ் அந்த மாதிரிலாம் ஏறிட்டு இருக்காங்க. லாஸ்ட் ஒன் வீக்கில் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நிஃப்டி வந்து நல்ல ஒரு முந்நூறு பாயிண்ட்ஸ் ஏறிச்சோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப்ஸ்லையும் நிறையா ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு டூ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ பர்சன்டேஜ் த்ரீ பர்சன்டேஜ் ஒரு சில நாளாலும் வந்து ஒரு சில stocks seven percentage eight percentage எல்லாம் ஏறி இருக்குது. எந்தெந்த ஸ்மால் கேப்ஸ்னு பார்த்தோன்னா அது வந்து நிறையா ஸ்மால் கேப்ஸ் இருக்குது. நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா அதை பற்றி நீங்கள் கேளுங்க, அதை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்ச நம்ம நாமளும் சொல்கிறோம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து ஸ்மால் கேப்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா ஒரு பாசிட்டிவ் கொடுத்துட்டு இருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க் வந்து இன்றைக்கி ஒரே நாள் வந்து ஒன்பது பர்சன்டேஜ் ஏறி இருக்காங்க. இதுக்கான மெயின் மேஜரான ரீசன் என்னன்னா அவங்க அக்டோபர் சிக்ஸ்டீன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கியூ டூ ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பயங்கரமாக ஒரு ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்குது மார்க்கெட்டில், பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவங்க கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரே நாள் வந்து ஒன்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்கோடைய ஸ்டாக் வந்து ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஒன் மந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக நம்ம பார்க்கும்போது இருபது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க் வந்து ஏறி இருக்கு. இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு ரூபா அப்புறம் எழுபத்தஞ்சு காசு எண்பது காசுக்கெல்லாம் அவங்களுடைய ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் வந்து போனது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபாய்க்கு கிட்ட இருக்காங்க. ஸோ அதான் கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் நம்ம பார்த்தோன்னா ஒரு பத்தொம்பது பர்சன்ட் மேலே வந்து பார்த்தோன்னா சவுத் இந்தியன் பேங்க் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அதான் ஒரே நாள் வந்து ஒன்பது பர்சன்டேஜ் ப்ராஃபிட். இதுக்கு வந்து ஸ்ட்ராங்கான ரீசன் என்னன்னா கியூ டூ ரிசல்ட்ஸ் வந்து அவங்க பயங்கரமாக ஒரு பாசிட்டிவ் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து மார்க்கெட் ஓடி இருக்கனால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க் மேலே நல்லா ஒரு பெட் பண்ணுறாங்க. நம்ம பார்க்கும்போது கோல்டும் சில்வரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சன்டேஜ் வந்து கரெக்டாக இருக்காங்க. நேற்று வந்து சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பர்சன்டேஜ் வந்து ஏறி இருந்தாங்க நேற்று காலையில் பார்க்கும்போது. அதுக்கப்புறமா நேற்று மதியம் அதுக்கப்புறமா ஈவினிங் வர வர வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி ஒரு நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு வந்து கடைசியாக முடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து க்ளோஸ் ஆயிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அளவுக்கு வந்து பாசிட்டிவ்ல நல்ல ஒரு மொமெண்டம்ல வந்து நேற்று ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த லாஸ்ட்டு ஒரு ஃபோர் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரேலி சில்வராக இருக்கட்டும் கோல்டாக இருக்கட்டும் டெய்லியும் ஒரு two percent three percent two percent three percent ஏறிட்டே இருந்தாங்க. சில்வரெல்லாம் ஒரு சில நாளில் வந்து ஃபோர் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் எல்லாம் ஏறிட்டு இருந்தது. ஸோ இது எல்லாமே இந்த லாஸ்ட் ஒரு ரீசெண்ட் டேஸில் பயங்கரமாக ஒரு ரேலியெல்லாம் இருந்தனால இன்றைக்கி வந்து ஜஸ்ட் கோல்டும் சில்வரும் ஒரு ஒரு பர்சன்டேஜ் மட்டும் கரெக்டாக இருக்குது. பயங்கரமாக ஒரு கரெக்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது. இதே மாதிரி தான் லாஸ்ட் வீக் ஃப்ரைடேவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சன்டேஜ் வந்து கரெக்ட் ஆச்சு, ஒன்று ஒன்றரை பர்சன்ட் கரெக்டாக ஆச்சு. இப்போ அதே இந்த ஃப்ரைடேலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சன்ட் வந்து கரெக்டாக இருக்குது. மற்றபடிக்கு வந்து சில்வர் வந்து விழுந்துருமா இல்லை வந்து கோல்டு வந்து விழுந்துருமான்னு கேட்டீங்கன்னா ரிஸ்க் இப்போதைக்கு பார்க்கும்போது அதுக்கான கோல்டுக்கான எக்ஸிட் டைம் இது கிடையாது. அதே மாதிரி சில்வருக்கான எக்ஸிட் டைமும் இது கிடையாது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
எல்லா மேஜரான இன்வெஸ்டர்ஸும் அதே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா கோல்டு சில்வர் இப்போதைக்கு விலை போகிறதில்ல, பயங்கரமாக ஒரு ரேலியில் தான் இருக்க போகிறாங்க. ஜஸ்ட் ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வரலாம். பட் இப்போ லாஸ்ட்டு இந்த ஒன் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு பர்சன்ட் என்னமோ வந்து க்ரோத் கொடுத்துருக்காங்க. முப்பத்தாறு பர்சன்ட் வந்து விழுந்துமா ஏன்னா கண்டிப்பாக விழாது. இந்த ஒரு மாதம் முன்னாடி வந்து சில்வரை கன்சிடர் பண்ணவங்களா கண்டிப்பாக விழுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க எல்லாமே ஒரு பயங்கரமான ஒரு பாசிட்டிவ்ல இப்போ அவங்க எல்லாருமே இருப்பாங்க, சில்வர் கன்சிடர் பண்ணுறவங்க எல்லாருமே. இப்போ என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் நானும் சில்வர் வச்சிருக்கேன், கோல்டும் வச்சிருக்கேன். என்னுடைய போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவ்ல மெயின்டைன் ஆகிட்டு இருக்கிற ரீசன்ஸ் நம்மளுடைய சில்வர், கோல்டு, அதுக்கப்புறமா வந்து அதானி பவர், இது மாதிரியான ஒரு சில ஸ்டாக்ஸ் தான்.
இதெல்லாம் தான் வந்து மேஜர் அப்டேட்ஸ் மார்க்கெட்டில். நெக்ஸ்ட் என்னன்றது நம்ம நாளைக்கு வந்து ஜியோ பொலிட்டிக்கல் கன்சர்ன்ஸ், அதுக்கப்புறமா வந்து மார்க்கெட் எப்படி மண்டே ஓப்பன் ஆகுன்றதை நாளைக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம்.